வாகன இறக்குமதியை அடுத்த வருடம் முதல் மீண்டும் ஆரம்பிக்க எதிர்பார்க்கப்படுவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார்.
මේ යන ආර්ථික වැඩපිළිවෙලෙන් පරිබාහිරව රටේ ආර්ථිකය කළමනාකරණය කිරීමේ කිසිම හැකියාවක් නැහැ.
அனுராதபுரத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே ராஜாங்க அமைச்சர் இதனை தெரிவித்தார்.
මේක තමයි වැඩසටහන. අද අපි සීමා කරලා තියෙන පෞද්ගලික වාහන ආනයනය සීමා කරලා තියෙනවා. ඒ සීමා වුණොත් ඉදිරි වර්ෂයේදී විවෘත වේවි ඒ සීමා වුණොත්. හැබැයි විවෘත වීමක් යම්කිසි ක්‍රමානුකූල විවෘත වීමක් බවට පත්විය යුතුයි.
அடுத்த வருடம் முதல் மீண்டும் வாகன இறக்குமதியை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது.
රටේ ආර්ථිකය කළමනාකරණය කිරීමේ කිසිම හැකියාවක් නැහැ.
தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுக்கு மாத்திரம் வாகனங்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதி வழங்காது.
මේක තමයි වැඩසටහන. අපි තාම ඉන්නේ මේ මාස 18ක සාරාංශය කරපු තත්ත්වයක.
இதுவரை வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி வணிக தேவைகளுக்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதுடன் பொருளாதார பங்களிப்பிற்காக எதிர்காலத்தில் வாகன இறக்குமதிக்கான பல கட்டுப்பாடு தளர்த்தப்படும்.
ශ්‍රී විපක්ෂයේ එකම එක යෝජනාවයි තියෙන්නේ. ඒ යෝජනාව තමයි නැවත මුදල් මුද්‍රණයට ගේන්න. ඒක ඍජුව මුදල් මුද්‍රණය කියන මුදල් අච්චු ගැහිම කියන කාරණේ ඔවුන් ප්‍රකාශ කරන්නේ නැහැ.
மேலும் நாட்டின் மீட்சிக்கு தற்போது பொருளாதார வேலை திட்டத்தை முன்னெடுப்பதை தவிர வேறு வழியில்லை எனவும் நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
නමුත් ඔවුන් කියන විවේචනය තුළ විසඳුම තියෙන්නේ මුදල් අච්චු ගැහිම තුළ පමණයි. අද අපි සීමා කරලා තියෙන පෞද්ගලික වාහන ආනයනයේ සීමා.